வீட்டில் தனியாக இருந்த பெண்கள் மர்ம நபர் கத்தியால் தாக்குதல், சம்பவ இடத்திலேயே ஒருவர் பலி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் இரண்டு பெண்களை கத்தியால் குத்திய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். திருவள்ளுவர் மாவட்டம் அம்மையார்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகத்குமார். இவருக்கும் கேஜி கண்டிகையைச் சேர்ந்த பிரியாவிற்கும் திருமணமாகி கார்த்திகேயன் என்ற மகனும் ஜனனி என்ற மகளும் உள்ளனர். 2 வருடங்களுக்கு முன்பாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து பிரியா தன் ஊரான கேஜி கண்டிகையில் தன் மகன் கார்த்திகேயனுடன் வாழ்ந்து வருகிறார். ஜெகத்குமார் தன் மகளான ஜனனியுடன் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் வார சந்தை பின்புறத்தில் புதியதாக வீடு கட்டி வசித்து வருகிறார். ஜனனி திருவள்ளுவர் மாவட்டம் கேஜி கண்டிகையில் தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு முடித்துவிட்டு 11ஆம் வகுப்பு சேர இருந்தார். இந்த நிலையில் ஜெகன் வீட்டிற்கு அவரது அக்கா வாணி, அவரது மகள்கள் லக்ஷயா, சரண்யா ஆகிய மூவரும் சென்னை அயனாவரத்திலிருந்து புலிவலம் கிராமத்திற்கு வந்துள்ளனர். ஜெகத்குமார் தச்சு வேலை செய்வதனால் அவர் வேலைக்கு சென்றுவிட்டார். வீட்டில் ஜெகத்குமாரின் அக்கா வாணி, அக்கா மகள்கள் லக்ஷயா மற்றும் சரண்யா ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் ஏற்கனவே மர்ம நபர் யாருக்கும் தெரியாமல் வீட்டினில் பதுங்கி இருந்துள்ளார். ஜனனி குளித்துக் கொண்டிருக்க லக்ஷயா ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது யாரும் எதிர்பார்க்காத நேரம் பதுங்கியிருந்த மர்ம நபர் திடீரென உள்தாழ்பால் போட்டுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த இலக்கியா, ஜனனி இருவரும் நீ யார், எதற்காக உள்தாழ்பால் போடுகிறாய் என்று கூச்சல் போட்டுள்ளனர். லக்ஷயா உள்தாழ்பாலை திறக்கச் சொல்லும் பொழுது மர்ம நபர் லக்ஷயாவை ஆங்காங்கே கத்தியால் குத்தியுள்ளார். அப்படியும் போராடிய லக்ஷயா கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து கூச்சலிட உள்ளே இருந்த மர்ம நபர் உள்தாழ்பால் போட்டுக்கொண்டு ஜனனியை கண்ட துண்டமாக வெட்டி எறிந்துவிட்டு வீட்டில் பதுங்கியிருந்துள்ளான். வெளியே வந்த லக்ஷயா கத்தி குத்துப்பட்டுள்ளதை கண்ட ஊர் மக்கள் உடனடியாக லக்ஷயாவை சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் பொதுமக்கள் ஓடி சென்று இரும்பு ராடால் கதவை உடைத்து உள்ளே சென்றபொழுது ஜனனி இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். பதுங்கியிருந்த மர்ம நபரை பிடித்து வெளியே கொண்டு வந்து ஊர் மக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசிடம் ஒப்படைத்தனர். குத்து காயங்கள் பட்ட லக்ஷயாவை மீட்டு சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்து போன ஜனனியை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வெட்டிய மர்ம நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவன் யார், எந்த ஊரை சார்ந்தவன், எதற்காக இருவரை வெட்டினான், பல கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெட்டிய மர்ம நபர் பெயர் சுப்பிரமணி. இவர் திருவள்ளூர் மாவட்டம் கேஜி கண்டிகை கிராமத்தைச் சேர்ந்தவர் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.